வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 3 திங்கட்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. எதிர்பார்த்தது போலவே நேற்றைக்கு ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி உள்ளே விழுப்புரம் அவலூர்பேட்டை வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் நேற்றைய தொடக்கம் எதிர்பார்த்தது போல் உருவாகி வந்து கொடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் 5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் SV நகரம் 43 மில்லிமீட்டர். இப்படி திருவள்ளூர் மாவட்டத்திலையும் வடக்கு பகுதி சென்னை வட சென்னையிலையும் மழை 1 சென்டிமீட்டர் வரைக்கும் 10 மில்லிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு. ஒடுக்கத்தூர் வேலூர் மாவட்டம் 35 மில்லிமீட்டர், செக்கானூர் வேலூர் மாவட்டம் 22 மில்லிமீட்டர், மேச்சேரி ராணிப்பேட்டை மாவட்டம் 33 மில்லிமீட்டர், மாம்பாக்கம் ராணிப்பேட்டை மாவட்டம் 37 மில்லிமீட்டர், SV நகரம் 43 மில்லிமீட்டர் திருவண்ணாமலை மாவட்டம், குன்னத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம் 27 மில்லிமீட்டர், புஷ்பகிரி 38 மில்லிமீட்டர் திருவண்ணாமலை மாவட்டம், நம்பியம்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம் 44 மில்லிமீட்டர், அவலூர்பேட்டை விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்ட எல்லை ஓரத்தில் இருக்கக்கூடியது வடகோடி 18 மில்லிமீட்டர், சாத்தம்பாடி 25 மில்லிமீட்டர் விழுப்புரம் மாவட்டம், மேலும் பென்னலூர் காஞ்சிபுரம் மாவட்டம் 23 மில்லிமீட்டர். இது 1 சென்டிமீட்டர்லேருந்து 4.5 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்திருக்கிறது. இது நேற்றைக்கு எதிர்பார்த்தோம். வானிலை அமைப்பை பார்ப்போம். வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மியான்மர் கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. மியான்மர் கரையோரத்திலிருந்து அப்படியே வங்கதேச கரைக்கு போய் மேற்கு வங்கம் வரைக்கும் போய் செயலிழந்து தெற்கு மத்திய வங்கக்கடலுக்கு திரும்பும். இதனிடையே இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது உயரழுத்த பகுதியிலிருந்து இமயமலை பகுதியிலிருந்தும் காற்றை தன் பக்கம் ஈர்க்கிறது. இதன் காரணமாகவும் ஆந்திர பிரதேச கரையோரத்தில் ஒரு வளிமண்டல சுழற்சியும் தமிழ்நாட்டின் மன்னார் வளைகுடா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு அருகே தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல சுழற்சியும் நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே காற்று வங்கக்கடலுக்கு, அதாவது மியான்மர் கரையோரத்திற்கு தாழ்வு பகுதியை நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று தமிழ்நாட்டின் வடமேற்கு வடக்கு பகுதி வழியாக நுழைந்து வங்கக்கடலில் இறங்கி பயணிக்கிறது.
நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லி இருக்கிறோம். இந்த வெப்பத்திற்கு காரணமும் அதுதான், மாலை இரவு இடிமழை பொழிவிற்கு காரணமும் அந்த காற்று தான். இமயமலையிலிருந்து கிளம்பி தமிழ்நாடு வரும்பொழுது இரவு நேரத்தில் வந்தால் குளிரை கொடுக்கும், அதிகாலை வரை குளிரை கொடுக்கும். பொழுது விடிந்ததும் வெயில் வந்ததும் இமயமலையிலிருந்து புறப்படக்கூடிய காற்று வரும் வழியில வெப்பமடைந்து குளிர்ச்சித்தன்மை குறைந்து வெப்பக்காற்றாக மாறும். பிறகு அதில் இருக்கக்கூடிய நீராவி ஆவியாகி மேலெழும், மேலடுக்கிலே அதுவும் இதன் ஈர்ப்பின் காரணமா கீழடுக்கு மேலடுக்கு இடையடுக்கு வழியாக அப்படியே வங்க கடலோரம் தமிழ்நாட்டின் கடலோரத்துக்கு வரும். ஆக வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வரக்கூடிய காற்று கீழடுக்கிலே அனலை கொடுக்கும், மேலடுக்கிலே ஒரு புழுக்கமான நீராவியை சுமந்து வரும். இந்த காற்றை மேற்கிலிருந்து கர்நாடக பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய உயரழுத்தம் மற்றும் அரபிக்கடலிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்று குளிர்வித்து மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. இதன் காரணமாகத்தான் பகல்ல அனலை கொடுக்கிறது. மேலடுக்கில் இருக்கக்கூடிய அந்த நீராவியை மேலடுக்கிலிருந்து குடைபோல் இறங்கக்கூடிய அந்த குளிர்விக்கும் காற்று குளிர்வித்து மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. நேற்றைக்கு பெய்தது, இன்றைக்கு கர்நாடக எல்லையோர மாவட்டங்களிலும் பொழியிருக்கிறது. அதாவது கிருஷ்ணகிரி, தர்மபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி இந்த மாவட்டங்களுக்கு இன்றைக்கு வாய்ப்பு. அதிகாலையில், அதாவது நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் புதுச்சேரி வரக்கூடிய மழை கடலூர் கடலோரம், மயிலாடுதுறை கடலோரம், காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரத்தில் நாளை அதிகாலை கொடுக்கலாம். சரி, இன்றைக்கு தேதி 3, மாலை இரவு எங்கே மழை என்று சொல்லிவிட்டேன். வரக்கூடிய நீராவியை குளிர்விக்க எங்கெல்லாம் சாதக காற்று இருக்கிறதோ அங்கே குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். நீராவியும் குளிர்காற்றும் சந்திக்கும் இடத்துல தான் இந்த மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஆவியை குளிர்வித்தால் மழைப்பொழிவு நீராவி நீராக மாற குளிர்விக்கும் காற்று எந்த இடத்தில் சந்திக்கிறதோ அந்த இடம், அந்த இடம்தான் கர்நாடக எல்லையோர மற்றும் ஆந்திர எல்லையோர மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் 2, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் ஒத்துமட்ட வடகடலோர வட உள்பகுதி, அப்படியே புதுச்சேரி, விழுப்புரம் வரைக்கும் கள்ளக்குறிச்சி வரைக்கும் இன்றைக்கு மழை உண்டு. மாலை முன்னிரவிலே, மாலை முன்னிரவிலே, நள்ளிரவு அதிகாலையிலே அது கடலோரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினத்துக்கு கொடுக்கலாம் என்று சொல்லி இருக்கிறேன். கொடுக்கலாம், கவலைப்படாதீங்க. நீ கொடுக்கலைன்னா நாளை 4ஆம் தேதி மாலை இரவு வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு, அதாவது அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் 4ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு 5ஆம் தேதி, அதாவது இன்றைக்கு 3 திங்கட்கிழமை, 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 5ஆம் தேதி அதிகாலை புதன்கிழமை அதிகாலை மயிலாடுதுறை மாவட்டம் தொடங்கி தஞ்சாவூர் மாவட்டம் வரைக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் 5ஆம் தேதி அதிகாலைக்குள் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக 3 மாலை எதிர்பார்க்கிறோம். 4 மாலை இரவு, 5 அதிகாலை கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டம் என்று சிறப்பாக சொல்வதற்கான காரணம் அறுவடை நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல நாற்று விடுதல் பணி, பல்வேறு விவசாய பணிகளுக்கு இப்பொழுதே மழை வேண்டாம், இன்னும் சிறிது காலம் இருந்தால் போதும். ஆனால் அறுவடை செய்து நடவு பணி முடித்தவர்களுக்கு மழை வேண்டும். பல்வேறு இடங்களிலே விதைத்தவர்களுக்கு பயிர்களுக்கு தண்ணீர் வேண்டும். அதாவது ஆற்று பாசனம் கிடைக்காமல் மழையை நம்பியிருப்பவர்களுக்கு. ஆக எது எப்படியோ ஒரு பக்கம் மழை தேவை, ஒரு பக்கம் மழை வேண்டாம். எது எப்படியோ மழை பொழிவு 4ஆம் தேதி இரவு, 5ஆம் தேதி அதிகாலை டெல்டாவிலே கொடுத்துவிடும். அதுதான் கொஞ்சம் தாமதம் அடைந்தாலும் இறுதியாக 5ஆம் தேதி அதிகாலைக்குள் கொடுத்துடும். அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு, புதன்கிழமை அதிகாலை. அதற்கு பிறகு புதன்கிழமை மதியமே காற்று சுழற்சி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தொடக்கிவிடும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் மதியமே மழைப்பொழிவை தொடக்கம். வரக்கூடிய 5ஆம் தேதியிலிருந்து மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை மழை. காலை மட்டும் இருக்காது, ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். வெப்பச்சலன மழை, வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழும் பொழுது வளிமண்டலத்தில் ரெடியா இருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி குளிர்விக்கும். கிழக்கு காற்றோ மேற்கு காற்றோ வந்து குளிர்விப்பதல்ல. 5ஆம் தேதி குளிர்விப்பது வளிமண்டல சுழற்சி. தென் மாவட்டத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடியது, நீடிக்க போகிற அமைய போகிற வளிமண்டல சுழற்சி வரக்கூடிய 5ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இதுல குறிப்பாக கோயமுத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு, ஈரோடு, நீலகிரி, கரூர், திருச்சி வடக்கு பகுதி மாநகர் உட்பட புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் இத்தனை மாவட்டங்களுக்கும் 5ஆம் தேதி நல்ல மழை காத்திருக்கு. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்யும் இடத்தில் வலுத்த மழை இருக்கும். அருகிலே ஒதுக்கி இருந்தால் 6ஆம் தேதி பொழியும். தென் மாவட்டங்களுக்கும் 5ஆம் தேதி வாய்ப்பு இருக்கிறது. ஆங்காங்கே இந்த சுழற்சி அப்படியே அரபிக்கடல் நோக்கி நகரும் பொழுது தென் மாவட்டங்களுக்கு பரவலாக மழை, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் பரவலாக மழை. 6, 7, 8 தேதிகளிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்லதொரு மழை. சரி, இது வெப்பச்சலன இடிமழை பொழிவல்லவா? எப்பொழுது வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும்? இது ஐப்பசி அல்லவா? என்ன இடிமழை பொழிகிறது, அனல் வீசுகிறது, கோடை போல் கோடையை விட மிக மோசமான அனலை வீசுகிறது என்று நீங்கள் நினைக்கலாம். மழை பெய்யுமா என்று சந்தேக பார்வையில் பார்க்கலாம். எத்தனை நம்பிக்கை கொடுத்தாலும் அந்த நம்பிக்கை எல்லாம் உங்களுக்கு அது வீணாகி கொண்டிருப்பதை நான் உணர்கிறேன். காரணம், கொடுக்கும் நம்பிக்கையை விட உங்களுடைய கற்பனை, கண்ணில் பார்ப்பது, உங்கள் கண் நம்புவது எல்லாமே உங்களை கவலையில் கொண்டு போய் ஆழ்த்துகிறது. வானத்தை பார்த்தால் கவலை, உடலில் மீது படக்கூடிய வெப்ப அனலை பார்த்தால் கவலை, இரவில் நட்சத்திரத்தை நிலவை பார்த்தால் கவலை, சூரியனை பார்த்தாலும் கவலை. ஆனால் நம்முடைய அறிக்கை உங்களுக்கு நம்பிக்கை ஊட்ட வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நிகழ்வானது 8ஆம் தேதிக்கு மேல் உருவாகி கிழக்கு காற்றை கொண்டு வரும். அதாவது மியான்மர் கரையோரம் சென்று மேற்கு வங்கம் சென்று மீண்டும் தெற்கு நோக்கி திரும்பக்கூடிய நிகழ்வு கிழக்கு காற்றை வங்கக்கடலின் தெற்கு மத்திய பகுதியில் அமைந்து கொண்டு கிழக்கு காற்றை கொண்டு வந்து ஏற்றும். அப்பொழுது வெயில் தணியும். 8ஆம் தேதியிலிருந்து வெயில் குறையும். உள்ளே கொஞ்சம் நீடித்துக் கொண்டிருந்தாலும் அந்த நிகழ்வு தீவிரமடைந்து கரை கடந்த அரபிக்கடலுக்கு போகும். தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. கிழக்கு காற்று தொடங்கினால் வெப்பம் குறையும் முதலிலே, அது 7ஆம் தேதி 8ஆம் தேதியிலிருந்து. பிறகு அது தொடர்ந்து கொண்டிருக்கும். அதே வேளையில தீவிரமடைந்த ஒரு நிகழ்வு 10 தேதிக்கு மேல் 16ஆம் தேதி வரை நல்ல ஒரு மழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும். அது மீண்டும் ஒரு நம்பிக்கையை கொடுக்கும், நிறைய மழைப்பொழிவையும் தரும். அதனைத் தொடர்ந்து 17, 18 தேதியிலிருந்து 25ஆம் தேதிக்குள் ஒரு வலிமையான நிகழ்வும் அது வந்து அந்த நேரத்தில் வந்துவிடும். MJO நீராவி காற்றை கொண்டு வந்து குவித்து கூடுதல் மழைப்பொழிவை, கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை அந்த 20ஆம் தேதி வாக்கில் வரக்கூடிய நிகழ்வு ஏற்படுத்தும். மாத இறுதியில் மேலும் வலிமை பெறும். 20ஆம் தேதி கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வின் வலிமையை காட்டிலும் மாத இறுதி நிகழ்வு மிகவும் வலிமையானது, நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது. அதே போலதான் டிசம்பர் மாதம் முதல் 3 தேதி, இந்த மாத இறுதியில் வருவதுதான் டிசம்பர் மாதம் முதல் தேதி வரை தொடர வாய்ப்பு இருக்கு. ஆக இந்த மாதத்திலேயே 3 நிகழ்வு இருக்கிறது. டிசம்பரிலே மேலும் 3 நிகழ்வு இருக்கு. ஜனவரியில குறைந்தபட்சம் 2 வலுவான நிகழ்வு இருக்கு. மழைப்பொழிவு நிறைய இருக்கு. தற்பொழுது நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கூடிய வெயிலும் அனலும், இரவு நேர குளிரும் பனியும், மாலை இரவு நேர இடி மழைப்பொழிவும் வானிலை மாற்றத்தை ஏற்படுத்திவிட்டு மழை பெய்யாமல் பொய்த்துவிட்டு போய்விடுமோ என்ற கவலை, குளம் நிரம்பவில்லை குளம் நிரம்பவில்லை என்ற ஒரே பேச்சு. எப்படி குளம் நிரம்பும்? தொடங்கியவுடனும் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை பொழிந்து விடுமா?
ஒரு நிகழ்வு வந்து அனைத்து மாவட்டங்களும் மூழ்கடித்தால் கூட ஒரு பக்கத்தில் எங்கள் ஊருக்கு அருகிலே இருக்கிற ஊரே முழுமையாக மூழ்கடித்தது, எங்கள் ஊரை கொஞ்சம் குறைவாகத்தான் மூழ்கடித்திருக்கிறது, மீண்டும் மழை பெய்யுமா என்று கேட்பீர்கள். அப்படித்தான் இருக்கிறது. பருவமழை தொடங்கியது, அடுத்து இரண்டாவதாக உருவாகிய நிகழ்வு முதலிலே உருவாகிய நிகழ்வு என்று சொல்லலாம். முதல் நிகழ்வை வலுவான நிகழ்வாகி அது விலகி சென்றது. அது சென்று செயலிழந்த பிறகு அடுத்த நிகழ்வு தொடங்குவதற்கு தாமதம் ஏற்படுகிறது. அதுவும் உயரழுத்தம் இருக்க வேண்டிய இடத்துல தாழ்வழுத்தம் போய், தாழ்வழுத்தம் இருக்க வேண்டிய இடத்துக்கு உயரழுத்தம் வந்தது. இரண்டும் இருந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் வானிலை மாறும். தூக்கி அங்கே நிறுத்துவதும் இதை தூக்கி இங்கே நிறுத்துவதும் இயலாத காரியம். கொஞ்சம் கொஞ்சமாக முட்டி மோதி கரைந்து இடம்பெயர வேண்டும். அப்பொழுதுதான் மீண்டும் பழைய அமைப்பு வரும். அதற்குத்தான் இந்த போராட்டம். மழை எங்கும் செல்லவில்லை. இப்பொழுது கிடைக்கக்கூடிய இன்றைக்கு மாலை, நாளை மாலை, வரக்கூடிய மாலை, வரக்கூடிய நாட்களிலே கிடைக்கக்கூடிய காற்று சுழற்சி வெப்பச்சலன இடிமழை பொழிவையும், இன்றைக்கு கிடைக்கக்கூடிய இடிமழை பொழிவையும், வரக்கூடிய நாட்களிலே தொடர்ந்து மாலை இரவிலே, இரவு நள்ளிரவு அதிகாலையில் கிடைக்கக்கூடிய காற்று சுழற்சி வெப்பச்சலன இடிமழை பொழிவை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதனைத் தொடர்ந்து 8ஆம் தேதிக்கு மேல் கிழக்கு காற்று மழை, 10ஆம் தேதிக்கு மேல் தாழ்வு மழை, கரை கடந்து நிறைய மழை என்று அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொங்கல் வரை இருக்கிறது என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். இதற்கு மேல் உங்களுக்கு நம்பிக்கை வராவிட்டால் என்னால் எதுவும் செய்ய முடியாது. வானிலை ஆய்வுரை கூட இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திடவும், அப்டேட்ஸ் அவசியம் என்பதை உணர்ந்திடவும், பிற விவசாயிகளுக்கும் இந்த தகவலை கொண்டு சேர்த்து நாளை இரவு, நாளைய மறுநாள், அதாவது புதன்கிழமை அதிகாலை டெல்டாவில் மழைப்பொழிவு ஏற்படுத்தும். இன்றையே வாய்ப்பு இருக்கிறது, நாளை கூடுதல் வாய்ப்பு உறுதி 5ஆம் தேதி அதிகாலைக்குள் என்பதை நீங்கள் தெரியப்படுத்த வேண்டும். விரைந்து பணிகளை முடித்திடவும். மாலை இரவு மழைப்பொழிவு தான் வரக்கூடிய நாட்களிலே. அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய 8ஆம் தேதிக்கு மேல் தான் கிழக்கு காற்று மழை, 10ஆம் தேதிக்கு மேல் தான் நிகழ்வின் மழை வலிமையாக இருக்கும் என்பதை தெரியப்படுத்தி நீங்களும் இணைந்திருந்து அறிந்திருந்து புரிந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.